ஐயோ, எனக்கு இந்த சம்பிரதாயம் எல்லாம் பிடிக்காது.
தூக்குங்க மாமா.
நான் வேணா லைட் ஆஃப் பண்ணிட்டுமா?
லைட் ஆஃப் பண்ணிட்டா ஒண்ணுமே தெரியாது மாமா. கட்டிலுக்கு கீழே பார்க்கணும். தூக்குங்க மாமா.
சீரியஸா தர்றா, அங்க எப்படி இருக்கும்? சாவித்ரி, சாவித்ரிமா,
ஆ ஆ
ஆ கீழே ஒன்றும் இருக்காது.
ஆ இல்ல.
அதை தான் சொன்னேன். ம், ஃபர்ஸ்ட் நைட் எங்கேயுமே இப்படி நடக்காது. இது என்ன வேதனை?
ஐயோ, வேதனை இல்ல மாமா, சோதனை. என் தோழியோட முதலிரவுல கூட இப்படிதான்.
அது உனக்கு எப்படி தெரியும்?
நாங்க பார்த்தோம்.
அது என்ன சினிமா படமா? ஒரு குரூப்பா பார்க்க?
நாங்க பார்த்ததே டைட்டில் வரைக்கும் தான். கட்டில் கீழ இருந்து நாங்க பார்த்தது எங்க ஃப்ரெண்டுக்கே தெரியாது.
நீ என்ன ஒன்றும் தெரியாதவளா?
எல்லாம் தெரியும் மாமா.
சுத்தம்.
என் தோழிகளும் என்ன மாதிரி தான்.
ஆ, கீழே இருக்காங்களோ?
யாரும் இல்ல.
அதுக்கா இந்த பில்டப்பு? நேரத்தை வேஸ்ட் பண்றியே செல்லக்குட்டி. படுத்துக்கலாமா?
உடனே படுத்துக்கணுமா?
வேண்டாம், மூணு நாளுக்கு அப்புறம் படுத்துக்கலாம்.
முதல்ல இரவுனா என்னன்னு தெரியாதா? சிறுபிள்ளைத்தனமா இருக்கீங்களே.
யாரு, நானா?
உங்களுக்கு டென்ஷனா இருக்குன்னு தெரியும்.
ம், தெரிஞ்சிருச்சா?
பால் குடிச்சா குறையும்.
ஐயோ, நானா மாட்டேங்கிறேன்.
இந்தாங்க. ம், ஏன் பத்தலையா?
சொம்பு இல்லையா? பத்திக்கிச்சு.
மாமா
பையன் ரொம்ப கெட்டிக்காரன்.
என்னாச்சு?
தலை எழுத்து. ஆஃப் கிளாஸ் கூட பொண்டாட்டிக்கு கொடுக்கணும்னு தெரியாத புருஷனா இருக்கீங்களே.
ஆ, இதெல்லாம் நல்ல விவரமா பேசு. விட்டுரு.
என்ன மாமா?
ஒன்றும் இல்லை, இந்தா குடி.
ம், இருங்க மாமா. ஆ
சாவித்ரி, அவசரத்தை புரிஞ்சுக்க மாட்டேன்றியே. உன் ஃப்ரெண்டுடைய ஃபர்ஸ்ட் நைட்டை பார்த்தேன்னு சொன்னல, என்ன பார்த்த?
ம் ம் வெக்கமா இருக்கு.
பார்க்கும்போது இல்லாத வெக்கம் சொல்லும் போது எதுக்குமா?
அப்ப அந்த லைவ் ப்ரோக்ராம்.
ஆஹா, இப்போ இப்போ ஆ
இப்போ இப்போ என்ன மாமா?
பால் கிளாஸ் குத்திருச்சு.
சாரி மாமா, இனிமே குத்தாம பாத்துக்கிறேன்.
ஏய், என்னடி பண்றீங்க?
No need to run for it. The placement is spot on, so is the timing. This is such a good wicket to bat on, as are most pitches in Smash it away to the boundary.
யோ, அறிவு இருக்காயா? நீ பாக்குறது அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா உன்னை கண்டம் துண்டமா வெட்டி காய வச்சிருவாங்க, ஞாபகம் வச்சுக்க. யோ, உன்ன ஏன் ஏன் இப்படி கடந்து அலையுற? யோ, பகல்ல இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு ராத்திரி ஏன் உயிரை வாங்குறியா? உன்ன இந்த கட்டை எங்க வச்ச? இரு, உன்ன போயா, இங்க ஓடு, ஓடி போ.
Good morning madam.
Good morning. Is everything ready?
Everything is ready madam.
Okay, I'll get ready in five minutes. Okay?
Setup ready பண்ணிக்கங்க. Okay, go go.
Okay, it's all right.
Thank you madam.
Okay.
நல்ல வேளை காப்பாத்திட்டேன். கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும்? ஏன் அவ்வளவு ஸ்பீடா வண்டி ஓட்டிட்டு வர? காலுக்கே ஆக்சிடென்ட் இருந்தா உன் இஷ்டத்துக்கு அமுக்க வேண்டியதுதானா? வெளியில வாயா. அட வெளிய வாயா.
Sorry sir. Sorry.
என்னத்த சாரி சார்? நல்ல வேளை நான் நான் கத்தலன்னா என்ன ஆயிருக்கும்? இதுங்க இதுங்களுக்கெல்லாம் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி கை கால் போச்சுன்னா அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாதியா?
இவன் என்னமோ என்ன காப்பாத்துன மாதிரி ஃபீல் பண்றான். இவன மாதிரி இன்னும் எத்தனை பேர் கிளம்பி இருக்காங்களோ.
புசு புசுன்னு வெள்ளையா இருக்க, கொஞ்சம் ஏமாந்திருந்தா சிகப்பா இருப்ப. நீ நீ காலையில கண்ணு முழிச்ச நேரம் நல்ல நேரம். நீயாவது கொஞ்சம் பார்த்து ரோட கிராஸ் பண்ணியிருக்கலாம்ல. இவங்களெல்லாம் நம்ப முடியாது. காலு கீழே ஆக்சிலேட்டர் இருக்குன்னு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குவானுங்க. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அப்புறம் எவனும் சீண்ட மாட்டான்.
How sweet. ரொம்ப டிஃப்ரெண்டான பர்சனா இருக்கானே. ச்சே, நான் தான் தப்பா நினைச்சிட்டேன்.
யோ, உனக்கு புத்தியே வராதாயா?
ஐயோ,
உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது?
இல்ல அது அது வந்து வேணாம்
உன்ன உன்ன யோ யோ யோ, நிலையா நிலை.
வேணாம், என்ன விட்டுரு.
இன்னைக்கு மட்டும் அவன் என் கையில மாட்டின ஒரு வழி ஆயிடுவேன்.
ஐயோ ஐயோ, என்ன ஒண்ணு பண்ணாத.
இரு இரு, ஓடிலாம் நினைக்கிறியா?
ஐயோ இல்ல வேணாம் வேணாம், இல்ல ஐயோ வேணாம், ஐயோ ஐயோ, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு.
ஓடிடுவியா? தப்பிச்சு போயிடலாம் நினைக்கிறியா? இரு இரு, யோ இந்தா, இரு இரு, இப்படி பண்ணுவ?
ஐயோ வேணாம், இல்ல இல்ல, பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன், இல்ல ஐயோ பண்ண மாட்டேன், ஐயோ
இப்படி பண்ணுவ? யோ, உன்ன ஏய்யா உனக்கு அறிவே இல்லையா? இப்படியே நீ பண்ணிட்டு இருந்த பக்கத்து வீட்டு பரமசிவத்தோட நான் ஓடி
இல்ல அது வந்து
ஒர்க் அவுட் ஆயிருச்சு.
போயிடுவேன், ஞாபகம் வச்சுக்க.
வாடி என் திருநெல்வேலி அல்வா.
ஐயோ
அப்படியா பரமசிவம்? யோ சும்மா இரியா. நீ வா பரமசிவம். என்னடா பரமசிவம், உனக்கு நான் வேணுமா? இரு வரேன்.
ஐயோ வேணாம்.
என்ன நீ வர சொல்லிட்டு நீ அடிக்கிற?
இந்தா, வாங்கிக்க. உன்ன
ரெண்டு பேரும் அடிக்கிறீங்க.
ஐயோ என்ன அடிக்கிற?
நீ தானே கூப்பிட்டா?
இந்தா, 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 இதை வாங்கிக்க.
ஆண்டவா, என்ன வேலையா இருந்தாலும் அசராம செய்யணும்.
டேய், நேத்து சதி இவன் வீட்டுக்கு வந்தான், இன்னைக்கு இவன் சதி வீட்டுக்கு போறான்.
ஏய், இவங்க என்ன பண்றாங்கன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். வாங்கடா
வாங்கடா போலாம்.
Oh, Anand, come. <laughs> I was waiting for you. Welcome. Welcome to my paradise. <laughs> ಈ ವಸಂತ ಮಾಳಿಗೆಯ ಪಾರ್.
வணக்கங்க.
Come, I was just waiting for you. Come, Anand. Mm, sit down.
ம்,
Come on, sit down. <laughs> You're a real hero.
தண்ணி
நான் தான் உங்களுக்காக தோசை கல்லுல என் கையால சுட்டேன்.
கையை சுட்டுக்கிட்டீங்களா?
சிச்சி, தோசை சுட்டேன். How is it?
பஞ்சு மாதிரி பதமா இருக்குங்க.
ஆஹா, இந்த காரப்பொடி கூட நான் தான் அரைச்சேன்.
காரப்பொடி வேணாம். ஓ ஓ, ஐயோ ஐயோ ஓ ஐயோ, எரிச்சலா இருக்கு, எரிச்சலா இருக்கு, எரிச்சலா இருக்கு.
சாரி. ஐயோ, என்னாச்சு? What happened? இருங்க இருங்க, என்னாச்சு? I'm very sorry, Anand.
ஐயோ, உங்க வீட்டு மிளகா நாங்க இப்படி எரிச்சலா இருக்கு.
ஐயோ ஐயோ, ப்ளீஸ்.
ஐயோ ஐயோ,
Oh my God. இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
என்னங்க பதமா இருக்குன்னு தானே சொன்னேன். கண்ணை பதம் பார்த்துட்டீங்களே. அந்த கண்ணு இல்லைங்க, இந்த கண்ணு.
ஓ ஓ சாரி.
பார்த்து ஊதுங்க, பார்த்து ஊதுங்க. ஐயோ ஐயோ, என்ன எரிச்சலுங்க. ஐயோ ஐயோ, தண்ணி இருந்தா கொஞ்சம்.
ஏய்.
ஐயோ, அடங்கலைங்க, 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 விடுங்க.
ஆனந்த், உட்காருங்க.
ஐயப்பா,
ஓ
சாரிங்க, என்னோட சேர்த்து உங்களையும் இழுத்துட்டேன்.
என்னங்க நீங்க சாரி எல்லாம் சொல்றீங்க? இதுவும் நல்லா தான் இருக்கு.
ஐயோ டேய், காத்திருந்தே முண்டாட்டி நேத்து வந்து ஓன்னு கொண்டு போன மாதிரி நம்ம வாயிலே மண்ணை போட்டான்டா. டேய், அவனை சும்மா விடக்கூடாதுடா.
டேய் விடுங்கடா, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துலாம் வாங்கடா. கொஞ்சம் இருங்க, நான் ஃப்ரீ பண்றேன்.
ஐயோ,
நீங்க கீழே விழுந்திருந்தா உங்க ஹிப்பு போயிருக்கும்.
ம், ஏ ஹிப் நல்லா தான் இருக்கு. உங்க ஜிப்பு தான்.
ஜிப்பு? ஓ ஓ, அது அதெல்லாம் சரிங்க. என் வேலை விஷயம்
ம், தரேன். நான் சொன்னதை கேட்கணும், சொல்றபடி செய்யணும்.
கரெக்டா செய்வேங்க. அதிகமாகவும் பண்ண மாட்டேன், கம்மியாகவும் பண்ண மாட்டேன். ஒரு தடவை என் வேலையை பார்த்துட்டீங்கன்னா உங்க மனசுல ஆழமா பதிஞ்சிரும். அப்புறம் என்னையே பர்மனண்டா கன்டினியூ பண்ண சொல்லுவீங்க. ஆமாங்க,
வாவ், நீ அவ்வளோ பெரிய வேலைக்காரனா?
ஒரு தடவை வேலை கொடுத்து பாருங்களேன் எப்படி செய்யறேன்னு.
ம், சம்பளம் எவ்வளோ வேணும்?
உங்க இஷ்டம்.
ம், twenty five thousand.
Twenty five thousand? ஐயோ, இவ்வளவு சம்பளம் தரேன்னு சொல்றீங்களே, நான் ஏதாவது கொலைகளை பண்ணணுமா? என்னால் அதெல்லாம் முடியாதுங்க. நான் வரேன்.
Hey wait, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ah, ரொம்ப நல்லவங்களா தெரியுது.
உனக்கு கொடுக்குற வேலை என்னன்னு தெரியுமா? நீ தினமும் ஆஃபீஸ்க்கு போகணும், ஃபைலை இங்க எடுத்துட்டு வரணும்.
சரி, ஆ
நான் போடுன்னு சொல்ற இடத்துல பார்த்து படிச்சு கையெழுத்து போடணும்.
ஆ பார்த்து.
பார்ட்டி ஃபங்க்ஷன் எதுனாலும் நீ என் கூடவே இருக்கணும்.
இப்படியா?
ம்,
பத்தலையா?
பத்திக்கிச்சு.
மேடம், சின்னதா ஒரு ரெக்வஸ்ட்.
ம்,
ஊர்ல பெருசா ரெண்டு லட்ச ரூபா கடன் இருக்கு. நீங்க கொஞ்சம் அட்வான்ஸா கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்ககிட்ட கரெக்டா திருப்பி கொடுத்துருவேன். அதாவது நான் வேலை செய்ய செய்ய நீங்க கழிச்சுக்கோங்க.
Two lakhs.
Two lakhs,
Two lakhs போதுமா?
ரெண்டு லட்சம். ரொம்ப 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 thanks madam, ரொம்ப thanks. எனக்கு எப்படி, ஐயோ sorry madam, இல்லை ஏதோ ஒரு சந்தோஷத்தில் நான் தப்பு.
ம், it's all right.
கடன் வரேன் மேடம்.
ஓகே.
ஆ, அது நீங்கள் வந்துட்டீங்களேன்னு தான்.
எதுக்கு மறைச்ச? எதுக்கு மறைச்ச?
இல்லை நீங்கள் வந்துட்டீங்க.
கேக்குறேன்ல, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
ஆ,
இவன் நல்லா மாட்டிக்கிட்டான்.
கல்யாணம் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் ஆகலைங்க.
What? அப்படின்னா?
அப்படின்னா அது எப்படி? இன்னும் எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் கூட நடக்கலைங்க. உண்மைங்க, சத்தியமா சொல்றேன், நம்புங்க.
I like your innocence. இதுதான்டா எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ, நீங்க இன்னும் என் ஃபேன் தானே?
ஃபேனா?
ஆ
நான் உன்னை மனசார காதலிக்கிறேன், அதுக்கு இவங்க தான் சாட்சி.
ஆ, சாட்சி இல்ல, சாட்சின்னு சொன்னீங்களே, யாராவது இருக்காங்களான்னு பா.
குறும்பு.
சொரா கிட்ட தப்பிச்சு சுனாமில மாட்டிக்கிட்டேன். ஐயோ, வேலை செஞ்சா பகல் வேஷம் போடணும்னு இப்பதாங்க தெரியுது.
முட்டாள் முட்டாள், இது பகல் வேஷம் இல்ல.
அப்பா
புரியல? நீ என் பக்கத்துல நிக்கணும்னா இன்னும் அழகா இருக்கணும். அதுக்கு தான் இதெல்லாம் பண்றேன்.
நிக்கிறதுக்கே இப்படி தேய் தேயின்னு தேய்க்கிறீங்களே, உங்க கூட நடக்கணும்னா ஐயோ எனக்கு பயமா இருக்கு.